ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவெண்ட்டுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம், அந்த ஈவெண்ட்டில் யார் யாரை பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இதுதான் நான் ஈவெண்ட்டுக்கு போட்டு போகிற ட்ரெஸ்ஸு. இதோட ஃபுல்லாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மாமாவோடது பார்த்தீங்கன்னா இதுதான். ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மேட்ச்க்கு மேட்ச் போட்டுட்டு போகிறோம். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க, ஓகேங்களா, கமெண்ட் பாக்ஸில். இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டு இருக்கோங்கன்னா, எங்களோட ரூட் பார்த்தீங்கன்னா மூலனூர் டு சேலம், அதில் தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட வந்து கிட்ட நெருங்கிட்டோம். நான் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம அந்த இடத்துக்கு போக போகிறோம். ஏன்னா வந்துட்டு காலையில் 10 மணிக்கு சொன்னாங்க, நாங்கள் போகிறதே 12 மணிக்கு தான். எப்பவுமே அப்படிதான். நாங்கள் எப்பவுமே கல்யாணத்துக்கு போனாலும் கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து கல்யாணம் போய் அட்டன் பண்ணுறோம். அதே மாதிரி தான் இதை போய் பார்க்கலாம், அந்த ஈவெண்ட் நம்மளுக்கு வந்து எப்படி முடிஞ்சிருக்கு, இல்லை இப்போ இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம போய் தான் பார்க்கணும். சரி, ஓகே, நம்ம வந்து போயிட்டே இருக்கலாம். வாங்க, வீடியோ ஃபுல்லாகவே பாருங்க, ஓகேங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளியே போகிறோம். ஏப்பா?
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன